அந்த ஸ்ட்ரீட்ல வந்து யாரும் இல்லாம சமுதாயத்திலேருந்து ஒதுக்கப்பட்ட மக்கள், அதுதான் mothertheresa எப்பவுமே சொல்லுவாங்க, unloved, unwanted and rejected by the society.
ம்.
யாரும் இல்லாம
யாரும் வெறுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, யாராவது விரும்பப்படாத
ஒதுக்கப்பட்ட அந்த மாதிரி இவங்களை வந்து கடவுளோட இமேஜ், ஆண்டவர் இயேசுவோட இமேஜ் அதுல இருக்கு. அவரு உரிமை இருக்கிறதுனால நம்ம வந்து அவங்களுக்கு வந்து we serve them, பணி செய்கிறோம்ல.
அவருடைய உருவம் இருக்குது.
ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பேஷண்ட் டெய்லி எங்களுக்கு இருக்கு அட்மிஷன். டெய்லி டெய்லி வந்து மக்கள் கொண்டு வருவாங்க இந்த மாதிரி ஆளுங்களை.
ஓ! ஓ! மக்கள் கொண்டு வருவாங்க.
மக்கள் கொண்டு வராங்க, போலீஸ் கொண்டு வருவாங்க. நாங்கள் சிஸ்டர்ஸ் நாங்கள் வெளியே போவோம் இந்த ஃபேமிலி விசிட்டிங்காக, ரயில்வே ஸ்டேஷன் போவோம். அந்த மாதிரி இது இந்த மாதிரி யார் மக்கள் இங்கே அங்கேயும் இந்த ரோட்ல வந்து கடந்திருப்பாங்க, சிக்காக இருப்பாங்க, அப்போ கடைசி ஸ்டேஜில் இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து கொண்டு வர்றது எங்கள் ஹோமில் கொண்டு வருவாங்க. போலீஸ் கொண்டு வர்றது, சில சமயம் மக்கள் கொண்டு வருவாங்க, சில சமயம் நாங்களே கொண்டு வர்றது, சிஸ்டர்ஸும் கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி வந்து டெய்லி வந்து எங்களுக்கு மக்களை கொண்டு வருவாங்க.
வந்துகிட்டே இருப்பாங்க.
அந்த வந்துக்கிட்டே இருப்பாங்க டெய்லி. அப்போ இது நேற்று கூட ஒரு ஆளை பயங்கர லாஸ்ட் ஸ்டேஜில் தான் கொண்டு வாங்க. சில சமயம் லாஸ்ட் ஸ்டேஜில் கொண்டு வருவாங்க. ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. முந்தி வந்து mothertheresa ஆரம்பிச்சும் போது இது ரொம்ப சிம்பிள். அந்த காலிகாடெல்லாம் வந்து அப்படியே ஜஸ்ட் கொண்டு வந்து மக்கள் இறப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சென்ஸ் அவங்களுக்கு வந்து மதரோட மனசுல என்ன குறிக்கோள்னா, அவங்கள வந்து அமைதியோடையும் சந்தோஷமாகவும் கடவுளோட இட்ஸ் ரெக்கன்சைல்னா
கடவுளோடு ஒன்றிணைக்க, அவங்களுடைய கடவுளை ஏற்றுக்கிட்டு வாழ்றது.
மன்னிப்பு கேட்டு அவங்க வந்து சந்தோஷமா பீஸ்ஃபுல்லா இறக்கணும்.